Welcome to the Learners Team. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக மின் வாரியத்தில் வந்து பத்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. அது விரைவில் நிரப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி நேற்று தமிழக மின்துறை அமைச்சர் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. உதவி பொறியாளர் பணியிடம், தொழில்நுட்ப பணியாளர் பணியிடங்கள்லாம் நிரப்புறதுக்கு ஜனவரி மாதம் முதல் நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் அசஸர் இதற்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான தேர்வுகளுக்கான நோட்டிஃபிகேஷனும் டிஎன்இபிலேருந்து வந்தது. அந்த தேர்வுகள் வந்து இன்னும் நடத்தப்படாமல் இருக்குது. இதெல்லாம் இப்போ ஜனவரிக்கு அப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க என்ன பண்ணுங்கள், முழு நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த ஒரு இடத்துலையும் பயிற்சியை கைவிட வேண்டாம். இது போக புதிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பும் விரைவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்களுடைய பயிற்சியை மட்டும் எடுத்துகிட்டே இருங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.